உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது ரொம்ப துக்கமான செய்தி. அதாவது தேவேந்திர குல வேளாளர் சங்கத்தோட, அதாவது திருச்சி தேவேந்திர குல வேளாளர் சங்கத்தோட தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் பாச.ராஜேந்திரன் அவர்கள் வந்து ஹார்ட் அட்டாக்கால் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவரை மாதிரி ஒரு நல்ல மனிதர் பார்க்க முடியுமா என்னன்னு எனக்கு தெரில. உண்மையிலே ஒரு குழந்தைத்தனமாக அன்பாக வர்றவங்க யாராக இருந்தாலும், அவருக்கு யார் துரோகம் செஞ்சாலும், யார் வந்து விரோதியாக இருந்தாலும், விடுப்பா நம்ம தம்பி தானே அப்படின்ட்டு அவ்வளோ தூரம் வந்து ஒரு அரவணைக்கக்கூடிய ஒரு அண்ணன். அண்ணனோட இறப்புங்கிறது மனசுக்கு ரொம்ப காயம். ஏன்னா ஒரு டைம் நான் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சின்ன உதவி வேணும்னு இருக்கும்போது அப்போ என்ன ஏதுனோட கேட்காம அவ்வளோ ஒரு உதவி பண்ணக்கூடிய, எனக்கு மட்டும் கிடையாது, என்ன மாதிரி பல பேருக்கு வந்து உதவி பண்ணியிருக்காங்க. பாச.ராஜேந்திரனை சொல்லலாம், எவ்வளோ நிறையா சொல்லலாம். ஏன்னா திருச்சியில் முத முதல்ல கிட்டத்தட்ட பல லட்சம் மக்களை திரட்டி இந்த தேவேந்திர குல வேளாளர் அரசாணைக்கு அண்ணன் வந்து மிகப்பெரிய அளவில் பேசும் பொருள், அதாவது உலகம் முழுவதும் பேசுகிற அளவுக்கு வந்து அந்த போராட்டத்தை வந்து முன்னெடுத்தாங்க. ஆனால் அதுக்கு பிறகு அண்ணனை வந்து தனிமை விட்டுட்டு எத்த யாரெல்லாம் கூட்டு சேர்ந்து அண்ணனை வந்து ஒரு தலைமை பண்பு கொண்டு போனாங்களோ, ஆனால் அவங்களே வந்து எல்லோரும் பிரிஞ்சோன்னா அதுலேயும் பாதி மன உளைச்சல் இருந்தாங்க. ஆனால் இவ்வளோ விஷயங்கள் கடந்து அவரால் முடிஞ்சது. ஆனால் திருச்சியில் அண்ணன் பாச.ராஜேந்திரன் மாதிரி யாராலையும் கூட்டத்தையும் கூட்ட முடியாது. இனிமேல் ஒரு மனுஷன் பிறந்து வரணும் அந்த பகுதியில் இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை, அதுவும் பாச.ராஜேந்திரன் கூப்பிட்டா இவ்வளோ கூட்டம் வரும்ன்றதை நீ ஒரு ஆள் வந்து அங்கே வந்து சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நிறையா மன உளைச்சல். இப்போ கூட தியாகியோட சிலை வைக்கிறதுக்கு எல்லாம் ஏற்பாடும் பண்ணாங்க. ஒரு சிலர் வந்து அதை கம்ப்ளைண்ட் கொடுத்து அதையும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதை கூட பேசுவார், யார் என்னென்னு கேட்கும்போது ஒரு வார்த்தை கூட சொல்ல, இன்னார் தாப்பா பண்ணுறாங்க, இவ்வளோ தாப்பா பண்ணுறாங்க அப்படின்னு கூட ஒரு வார்த்தை சொல்ல. இல்லை நம்ம சமூகத்தில் ஒரு சில பேர் தான் அது சொல்கிறேன் தம்பி, இல்லை அண்ணன் தம்பி தானே நம்ம பார்த்து சொல்லிக்குவோம், மாமச்சனை இதை நம்ம பார்த்து சொல்லி புரிச்சுக்குன்னு தான் சொன்னாரே தவிர்த்து வந்து அவர் வாயாலேருந்து இன்ன வரைக்கும் வரல. அப்பேற்பட்ட ஒரு நல்ல மனுஷன், சுயநலம் இல்லாத ஒரு நல்ல மனிதர். அண்ணனோட இறப்புங்கிறது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இப்போ தான் ஒரு துக்க நிகழ்வில் இருந்து இன்னும் அது முழுமையாக பெறலை. நாங்கள் வந்து அங்கேருந்து வந்துட்டோம். ஏன்னா அங்கே அண்ணன் ராமர் பாண்டியன் அவர்களோட வீட்டில் உள்ளவங்க, அதாவது அவங்க அப்பா, மனைவி, அவங்க சகோதரி சொன்ன கோரிக்கையை அவங்க அரசு ஏற்றுக்கல. அதனால் வந்து அவங்க வந்துட்டாங்க. அதனால் வந்து யாருமே அங்கே இல்லை. கரூர்லேருந்து எல்லாருமே வந்துட்டோம். நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு துக்கமான செய்தி கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக அண்ணனோட ஆத்மா சாந்தி அடையணும். அதே போல் அண்ணனோட இந்த இறுதிச் சடங்கில் உணர்வுள்ள உறவுகள் வந்து கண்டிப்பாக அதில் கலந்துக்கணுன்றதை நான் வாயிலாக கேட்டுக்கிறேன். அதே போல் இதன் வாயிலாக வந்து நான் நம் சமூகத்தில் உள்ள அந்த பகுதியில் உள்ள நம் சமூகத்தில் உள்ள ஆளுகளுக்கு நான் சொல்ல வர்றது என்னென்னா, இன்றைக்கி சின்ன சின்ன விஷயத்துக்கு அண்ணன் பாச.ராஜேந்திரன் அண்ணன் வந்து ஈகோ பார்த்தீங்க. இன்றைக்கி அண்ணன் இல்லை, அண்ணனை பற்றி உங்களுக்கு தெரியும், நான் சொல்லணும் உங்களுக்கு அவசியம் கிடையாது. உங்களுக்கெல்லாம் எவ்வளோ உதவி உதவி இருப்பார். ஏன்னா நாங்கள் வெளி மாவட்டத்தில் இருக்க எங்களுக்கே வந்து நாங்கள் கஷ்டம்னா உதவக்கூடிய ஆள். ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போனால் சா சாப்பாடாக இருக்கட்டும், அவ உபசரிக்கிறதா இருக்கட்டும், ஒரு திருவிழாவாக இருக்கட்டும், தேதியாக இருக்கட்டும், கோயில்களுக்கு வந்து நன்கொடை வழங்குறதா இருக்கட்டும், அப்படி பண்ண ஒரு மனுஷனை நம் சமூகத்தில் ஒரு சிலர், அந்த அன்னைங்க பேரை நான் சொல்ல விரும்பலை, உங்களுக்கே தெரியும். ஆ எவ்வளோ மன உளைச்சல் ஆக்கியிருப்பீங்க, யோசிச்சு பாருங்கள். ஆனால் அண்ணன் இறுதியாக பேசுனேன்ட்ட ஒரு அஞ்சு ம அஞ்சரை போல் எனக்கு கால் பண்ணாங்க. ஒரு விஷயம் சொன்னாங்க, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக பேசினாங்க. என்னென்னா, தம்பி அண்ணன் வந்துட்டு போயிருக்காங்க, ஜான் பாண்டியன் வந்துட்டு போனால் நம்ம சேனலில் பார்த்துருப்பாங்க அப்படின்னு பார்த்துட்டு அண்ணன் வந்துட்டு போனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா, எத்தனையோ பேர் வந்து போனாலும் அண்ணன் வந்தோடனே ஒரு இது இருக்கிறது சந்தோஷமாக இருக்குப்பா அப்படின்ட்டு. ஏன்னா அண்ணனோட அவ்வளோ ஒரு பற்றாளர், பாசமானவனோட சொல்லலாம் அண்ணன் ஜான் பாண்டியன் மீது. ஏன்னா முன்னாடி மாவட்ட செயலாளர் அண்ணன் இருந்துப்பாங்க இருக்கு, நிறையா உதவியெல்லாம் வந்து செஞ்சுருக்காங்க, கட்சிக்கு அவ்வளோ பாடுபட்டுருக்காங்க. நம்ம எப்படி சொல்கிறேனே தெரில அண்ணனை பற்றி நம்ம. ஏன்னா அந்த பகுதியில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ தெரியுதா நம்மளுக்குள்ள உள்ள சின்ன சின்ன ஈகோ பிரச்சனைலாம் நம்ம யாரெல்லாம் இழக்கிறன்ற போது தெரிஞ்சுக்கங்க. நான் ஒவ்வொரு அன்னைங்களாம் நான் பிரித்து பேச நான் விரும்பலை. இன்றைக்கி அண்ணனோட அந்த இறப்புங்கிறது இன்றைக்கி அண்ணனை நம்ம மீட்டெடுக்க முடியுமா? இடே இறைவன்கிட்ட போய் சேர்ந்துட்டார். ஆ சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அண்ணனை வந்து ஈகோ பார்த்தீங்க, அவருக்கு போட்டியாக நின்னீங்க, அவரை எதிர்த்தீங்க. ஆ யாரெல்லாம் எதிர்த்தீங்க யோசிச்சு பாருங்கள். யாரெல்லாம் வந்து அவரை வந்து இவ்வளோ பெரிய மாபெரும் கூட்டத்தை கூட்டி அவரை வந்து இவர் பாச.ராஜேந்திரன் தலைமையில் தான் அந்த ப பட்டியல் வெட்ட கோரிக்கை தேவேந்திர அரசாங்கம் நடக்கும்னு சொன்னால் நீங்கள் இன்னைக்கு கழட்டி விட்டு போயிட்டீங்க. ஆனால் அதிலிருந்து அவரோட சமூக பணிகள் தொடரலை, நின்று போகலை. திருச்சிக்கு நாங்கள் வரும்போதெல்லாம் அவ்வளோ போகிற கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேரை கூட்டி பேரணி நடத்தினார் அண்ணன். நம்மளுக்குள்ள சின்ன சின்ன பிளவுகள், சின்ன சின்ன ஈகோகள், சின்ன சின்ன வெறுப்புகள், சின்ன சின்ன பொறாமைகள் இருந்து இருந்து நம்மளை நாமளே அழிச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு ஆளாக இழந்துக்கிட்டு இருக்கோம், ஒவ்வொரு ஆளாக அழிச்சிக்கிட்டு இருக்கிறோம். இது எப்போ இந்த சமூகம் வந்து திருந்த போகுதுன்னு தெரில. இதை நான் ஏன் பதிவு பண்ணுறேன்னா, திருச்சியில் தெரியும், திருச்சியில் வந்து பாச ராஜேந்திரனா தெரியாத ஆளே கிடையாது. அந்த அண்ணனால் பயனடைஞ்சவங்க எத்தனையோ பேர். அவங்க அந்த அண்ணனால் பயனடைஞ்சிட்டு அவங்க முதுகில் குத்துனது எத்தனையோ பேர், அவங்களுக்கு துரோகம் பண்ணது எத்தனை பேர். இன்னைக்கு அண்ணன் இல்லையே. இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன நன்றி கடன் செய்ய போகிறீங்க? நீங்கள் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை எனக்கு கேள்விப்பட்டதுலேருந்தே என்ன சொல்கிறேன்னே எனக்கு தெரில. ஏன்னா முடியாதோட்ட நான் அப்பயும் சொன்னேன் அண்ணன்ட்ட, அண்ணே முடியாதோட்ட வர வேணாம்னே அப்படின்னு. ஃபோன் அடித்தாங்க. இந்த விஷயம் கேட்கும்போதே இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு இருபது நாளாக உடம்பு சரியில்லை தம்பி, நான் அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். அப்போ நான் அண்ணே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் இங்கே இருக்கிறோம் வைக்கிறோம், என்னன்ற தகவலை நீங்கள் பாருங்கள் இருங்கன்னே. ஆனால் அவரால் இருக்க அந்த உடம்பு சரியில்லாத சூழ்நிலையோடு இருக்க முடியாமல் நேற்று அண்ணே வந்தாங்க. நேற்று மதியம் வந்தாங்க. வந்துட்டு எல்லாரோடையும் இருந்துட்டு சாயந்தரம் தான் போனாங்க. போயிட்டு இன்னைக்கு காலைல கூப்பிட்டு கேட்டாங்க, என்ன தம்பி என்ன நிலவரம்னு கேட்டாங்க. அண்ணன்ட்ட தகவல் சொன்னோம், தம்பி இன்றைக்கி நிறையா ஃபங்க்ஷன் இருக்குது, எல்லாத்தையும் நம்மளை வந்து விசேஷத்துக்கு அழைச்சிருக்காங்க, நம்ம போகாமல் இருக்கிறத பாரு, நான் முடிச்சுட்டு கண்டிப்பாக வந்துடுறேன் தம்பின்னாங்க. ஆனால் அப்படி கடைசி வரைக்கும் வராமல் போயிடுவான்னு சத்தியமாக நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அண்ணனோட இறப்புங்கிறது மிகப்பெரிய ஒரு பேர் இழப்பாக நான் அதை வந்து பார்க்குறேன். மனசுக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. அண்ணன் வந்து இவ்வளோ, நான் அதை எப்படி சொல்கிறேனே தெரில. ஏன்னா அண்ணனோட பேசியிருக்கோம், பழகியிருக்கோம், அவரோட்ட நிறையா விஷயங்களில் வந்து கர கலந்துரையாடல் பண்ணியிருக்கோம். ஆனால் அவர் பேசுகிற விஷயம்லாம் இன்னும், அதாவது சாயந்தரம்தான் பேசி முடித்து வரல, அதுக்குள்ளேயும் இப்பேற்பட்ட ஒரு இடியான ஒரு செய்தியை கேள்விப்படுவோம்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக இது எத்தனை பேருக்கு தகவல் தெரியும் தெரில, அதனால தான் நான் வந்து இதில் பதிவு பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இனிமேலாக தான் அந்த திருச்சியில் தயவு செஞ்சு நம்மளுக்கு இந்த ஈகோ பிரச்சனை விட்டுறாங்க உங்களுக்காண்டின்னு நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. நன்றி.